இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 28 முதல் 34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததை கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளை அன்பு செய்ய அழைக்கின்றார். அதுவே முதன்மையான கட்டளை என்றும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்று வேகமாக மாறிவரும் கலாச்சாரத்தில் கடவுள் மேல் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது மக்கள் மத்தியிலே குறைந்து கொண்டே வருகிறது.
கடவுள் எங்கே இருக்கிறார்? அவரை ஏன் நான் நம்ப வேண்டும்? நான் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? நான் ஏன் ஜெபம் செய்ய வேண்டும் என்ற கேள்விகளெல்லாம் இன்றைய தலைமுறையினரிடத்திலே இயல்பாக எழுகின்றன. முன்பொரு காலத்தில் இருந்தது போல கடவுள் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது இக்காலத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் கூட எத்தனையோ மக்கள் இன்றும் கடவுளை தேடுகிறார்கள். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கடவுளை நம்புகிறோம் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய பெற்றோர், ஆசிரியர்கள், குருவானவர்கள், அருள் சகோதரிகள், நற்செய்தி அறிவிப்பாளர்கள் என்று ஏதோ ஒரு நிலையிலே யாரோ ஒருவர் நமக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அதே போல நாம் பெற்றுக்கொண்ட இறை நம்பிக்கைக்கு ஏற்ப நாம் வாழ வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த இறை நம்பிக்கையை நாம் கொடுக்க வேண்டும். அது நம்முடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது. இன்று இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை குறைந்து கொண்டு இருப்பதனால்தான் பல்வேறு விதமான ஒழுக்க கேடுகள், மது போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய நிலை, கலாச்சார சீரழிவுகளெல்லாம் நடப்பதாக நான் நினைக்கிறேன். எந்த குற்ற உணர்வோ பயமோ இல்லாத நிலையிலே மக்கள் எந்த தவறையும் செய்யலாம், பணத்தை கொண்டு அதை நியாயப்படுத்தி விடலாம் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. கடவுள் இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணமெல்லாம் குறைந்து போய்விட்டது. இதோ இந்த தவ காலத்திலே நாம் ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகரிக்க செய்வோம். நம்முடைய பக்தி முயற்சிகளெல்லாம் இன்னும் நம்மை விசுவாசத்தில் வளரச் செய்ய வேண்டும். இறைவனை நம்புகிறோம், அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் நாம் வளர்கிறோம். இவைகளெல்லாம் எதற்காக என்றால் அன்பு செய்ய, நம்மோடு இருப்பவர்களை அன்பு செய்ய. கடவுளை அன்பு செய்தல் என்று சொன்னால் சக மனிதர்களை அன்பு செய்வதன் வழியாகத்தான் அதை வெளிப்படுத்த முடியும். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று இறைமகன் இயேசு நமக்கு சொல்லுகிறார்.
பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பதும் நோயாளர்களை கவனித்துக் கொள்வதும் ஆண்டவருக்கே செய்யக்கூடிய ஊழியமாக அவரே நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே நம்முடைய இறை நம்பிக்கை நம்மை சக மனிதர்களிடத்திலே அன்பை அதிகரிக்க செய்ய வேண்டும். சக மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் நாம் கடவுளுக்கே செய்கிறோம். சக மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா தீமையான காரியங்களையும் நாம் கடவுளுக்கு தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று நம்முடைய பக்தி முயற்சிகள், நோன்பு, ஜெபம், தர்ம காரியங்களெல்லாம் நம்மை அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றி கொண்டிருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் நோன்பு இருக்கிறோம், ஆனால் நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளிடத்திலே சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம், வெறுப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோம், அவர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது பேசி கொண்டிருக்கிறோம், அவர்கள் பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவா நோன்பு? இதோ உணவை தவிர்க்கிறோம், ஆனால் நோன்பு இருக்கிறேன், நான் தவக்காலத்தை இதோ சிறப்பாக கடைபிடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உணவு கிடைக்கிற பொழுது அதை விமர்சனம் செய்கிறோம். உணவு அதிகமாய் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதை விரயம் செய்கிறோம். இங்கே அந்த நோன்பினுடைய பலன் என்ன? அந்த நோன்பினுடைய அர்த்தம் என்ன? வெற்று சடங்காய் போய்விடுகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் சக மனிதர்களை அன்பு செய்வோம். நம்முடைய பக்தி முயற்சிகள் எல்லாம் நம்மை இன்னும் அன்பு நிறைந்த மனிதர்களாய் மாற்றட்டும். நம்முடைய பண்பு நலன்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய குணநலன்கள் எல்லாவற்றிலும் அன்பு மேலோங்கி இருக்கட்டும். அன்பே மேலானது, அன்பே அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், அன்பே எல்லாவற்றையும் விட சிறந்தது என்று 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே மிகச் சிறப்பாக பவுலடியார் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே ஆண்டவர் இயேசுவை போல நம்மோடு இருப்பவர்களை நாம் அன்பு செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் இறை நம்பிக்கையில் வளரவும் அதன் வெளிப்பாடாக எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்யவும் நீர் எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. பல நேரங்களில் நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டிருந்தாலும் எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாமல் இருந்திருக்கிறோம். இந்த நாளிலே எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவீராக. இயேசு ஆண்டவரே, இந்த நாளிலே அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும். துணிவோடு அவர்கள் தேர்வை எதிர்கொள்ளவும் அவர்கள் உழைப்பிற்கேற்ற நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறவும் நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகம் அடைந்து உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, எத்தனையோ குடும்பங்களிலே சண்டைகள், உறவு சிக்கல்கள், இதோ அவர்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். எங்கள் நாட்டின் தலைவர்கள் இதோ நாட்டு மக்களின் நலன்களில் அக்கறை கொண்டு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயற்கை இதோ எங்களுக்கு சாதகமாயிருக்கும்படியாய் செய்தருளும். கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் பாதுகாத்தருளும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காய் அவருடைய நல வாழ்விற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்த்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை இன்றே பெற்றுக்கொள்ளட்டும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கி நீரே அவர்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.